வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அரசு பள்ளிகள், மாநகராட்சி பள்ளிகளில் வந்து போட்டித் தேர்வுகள் வந்து அரசு போட்டித் தேர்வு வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்த போட்டித் தேர்வு எழுத வரவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிரமமான விஷயம் ஒன்று நடந்துட்டு இருக்கு. இது வந்து அரசாங்கத்துக்கு போய் சேரணுன்றது தான் நம்மளோட கருத்து. என்ன விஷயம்னா, அந்த போட்டித் தேர்வுக்கான அரசு பள்ளி, மாநகராட்சி பள்ளி, உயர்நிலை அரசு உயர்நிலை பள்ளி, இந்த மாதிரி பள்ளிகள்லாம் கூகுள் மேப்பில் அப்டேட்டடாக கொடுக்காததால அந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது வந்து இன்னைக்கு இல்லை, ஒரு ஒரு போட்டித் தேர்வுக்குமே வந்து இந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. ஏன்னா இன்னைக்கு நவீனமயமாக்கப்பட்ட விஷயங்கள்ல எல்லாருமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு புது ஏரியாவுக்கு போனோம்னா இந்த கூகுள் மேப் யூஸ் பண்ணி தான் போகிறாங்கன்றது நமக்கு எல்லாம் தெரியும். மேலும் ஓலா ஆட்டோ இல்லை ஓலா கேபு இல்லை இந்த டூ வீலர்லேயே வந்து புக் பண்ணி போகிறது தான் போகிறாங்க. இந்த லொக்கேஷன் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாமல் இருக்கிற காரணத்தால் சரியான நேரத்தில் தேர்ச்சி மையத்துக்கு போகிறதில்ல. இன்னொன்று ஒன்று, குறிப்பாக இந்த மாநகராட்சி பள்ளிகளில் வந்து மாணவர்களை சேர்க்கணும்னு சொல்லி நிறைய தலைமை ஆசிரியர் மூலியமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுது. ஆனால் இந்த பள்ளி எங்கே இருக்குதுன்னு ஐடென்டிஃபை பண்ணி அட்மிஷனுக்கு வரக்கூடியவங்களுக்கு கூட அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி அரசு பள்ளிகளில் நடக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்களுக்கு போகணும் அப்படின்னா கூட ஐடென்டிஃபை பண்ண முடியல. இதை அரசாங்கமும் மாநகராட்சியும் தயவு கூர்ந்து கருத்தில் கொண்டு கூகுள் மேப்பில் எப்படி வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும், அந்த மாதிரி மாநகராட்சி பள்ளி, அரசு பள்ளிகளோட லொக்கேஷனை ஐடென்டிஃபை பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றதுனே தெரியல, ஒரு டாஸ்மாக் லொக்கேஷன் கூட ஐடென்டிஃபை பண்ண முடியக்கூடிய விஷயமா இருக்குது, சினிமா தேட்டர் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. சும்மானா திடீர்னு முளைக்கக்கூடிய ரெஸ்டோ பார்கள், கிளப்புகள், இதுக்கெல்லாம் கூட கூகுள் மேப்பில் இடம் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அளவுக்கு ப்ரொமோஷன் ஆகுது. ஆனால் அரசு பள்ளியும் மாநகராட்சி பள்ளியும் எங்கெங்கே இருக்குதுன்றத ஐடென்டிஃபை லொக்கேஷனோட இருந்ததுன்னா ரொம்ப நல்லது.